அப்பா, அண்ணன் பஸ்ஸை விட்டு இறங்கிருப்பாங்கப்பா. அண்ணே நல்லா இருக்கியாண்ணே?
தம்பி நல்லா இருக்கிறியாப்பா?
நல்லா இருக்கேங்கப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன் சாமி.
ஏன் நல்லா சாப்பிட்றதுங்க இப்போதைக்கு?
நல்லா. என்னப்பா பண்றது, எல்லாம் உங்க நினப்பு தான். வாங்கப்பா போலாம்.
இப்போ வாப்பா, பார்த்து வாப்பா, போலாம். அண்ணே, தம்பிக்கு என்னென்ன வாங்கிட்டு
ரொம்ப களைப்பா இருக்குது வெயில்னால.
சரிங்கப்பா.
பாப்பா ஏதாவது டீயாவது சாப்பிட்டு போகலாம்.
சரிங்கப்பா, வாங்க சாப்பிட்டு.
ஆ சரி போகலாம்.
சரிங்க.
அண்ணா வாங்க போலாம்.
வாடா தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சித்தப்பா. நீங்கள்
சாமி ஒரு மூணு டீ போட்டு கொடுங்க சாமி.
போட்டு நில்லு நில்லு.
என்ன தம்பி?
சித்தப்பா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கப்பா. நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சித்தப்பா.
நல்லா படிச்சியா?
நல்லா படிச்சேன்.
நல்லா படிக்கணும்.
சரிங்க சித்தப்பா.
சரியா? சரி இருப்போம்.
டீ புறா வாடா.
என்னப்பா இதெல்லாம்?
சாப்பிட்றேன். ஏய், என்ன தாண்டா சாப்பிட்றேன்?
சரி சித்தப்பா, இந்தா பிடிப்பா.
கொண்டா கொண்டா கொண்டா. ஏய், ஏன் இப்படியாண்ணா நல்லா படிக்க வச்சுட்டேன், பரவாயில்ல. ம்
தம்பி அவன் சந்தோஷமா இருந்தா
ம் குடி.
மாற்றங்கள் எங்கே? இன்னும் மாறாத சமுதாயம் எத்தனை காலம் அடிமைத்தனம்?
மாப்பிள, யாரு புதுசா இருக்குது பையன்?
என்ன
எந்த ஊரு?
அப்ப நீ யாருப்பா?
குப்பம் பயனுங்க நான்.
யாரு அந்த காலனி குப்பம் பையன் தான் நீ?
ஆமாங்க ஐயா.
அந்த செருப்பு தூப்பிச்சிருக்கானே அந்த அந்த குப்பம் பையன் தானே?
ஆமாங்க,
வம்சு, இதெல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குது? ம், அவனால வரலாமா உள்ள?
ஆமா, எதுக்கு வந்த?
சாமி கும்பிட தானேங்க வந்தேன்.
நீ எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து சாமி போடக்கூடாது தெரியுமா?
வம்சு, இவனால தட்டி கேட்காம தான் இவனால இப்படி பண்ணிட்டு இருக்கானவ. டேய், நீ எல்லாம் வரக்கூடாது தெரியுமா இல்லையா? தெரியாதாடா உனக்கு?
கோவிலுங்கிறது எல்லாம் பொது தானே, நான் சாமி கும்பிட தானே வந்தேன்.
என்ன அண்ணாவா? நான் உனக்கு அண்ணனா? யாரா நீ?
வம்சு, இவனுக்கு உள்ள வந்ததே தப்பு. இவனை அடிச்சு வெளியில தூக்குடா.
கொண்டு போய் வீதியில போடுங்களா.
எங்க போய் தொலைஞ்சானா தெரியலையேண்ணா.
அப்பா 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 காப்பாத்துங்கப்பா. ஐயோ ஐயோ.
என்னண்ணா உள்ள வரண்ணா, நம்ம பையனாட சத்தம் கேக்குதுண்ணா, உள்ள கேக்குதுண்ணா.
நம்ம உள்ள போக கூடாதுடா.
வா முதல்ல.
ஏய் இரு
அப்பா காப்பாத்துங்கப்பா.
ஐயா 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 ஐயா, என் பையன் ஐயா தப்பு பண்ணலாம்.
இரு வேற வேற இரு இரு
ஐயா ஐயா, என் பையன் ஐயா தப்பு பண்ணலாம்.
நிறுத்துங்கப்பா.
இரு இரு
ஐயா ஐயா, என் பையன் பண்ணலாம்.
ஏய், கோயிலுக்கு உள்ள வந்து சாமி கும்பிடக்கூடாது தெரியுமா தெரியாதா?
சரி தெரியுமா?
தெரியுமில்ல? தெரிஞ்சிருந்து உன் பையன் கோயிலுக்கு உள்ள வந்து சாமி கும்பிடுறான். அடிக்காத என்னடா பண்ணுவாங்க?
ஏய், நீ உயர உயர பறந்தாலும் பருந்தாக முடியாது. நீ இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும், தெரியுதா?
ஐயா தெரியாம வந்துட்டீங்க.
டேய் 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 டேய், எந்திரிச்சு போ போ. அங்க இல்ல.
ராஸ்கல். டேய், இதுதான்டா இந்துக்களோட சனாதனம்.
சனாதனமா? இல்லையா சனாதனம்? தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, இதெல்லாம் சனாதனமா? நாங்க தொடாத பொருள் எல்லாம் இங்க எத்தனை இருக்கு? எதுவுமே கிடையாது. நாங்க எல்லாம் பார்த்து வேலை செஞ்ச கட்டடம் இதெல்லாம். அதெல்லாம் தொட்டுட்டு போறீங்க, அது மட்டும் இப்ப உங்களுக்கு தீட்டா தெரியலையா?
ஏன பார்த்துட்டு இருக்கிறியா? அடிச்சு உள்ள வழியா.
என்ன கேட்கணும்? நீ தொட்டீங்களா? தொட்டா தீட்டு தொட்டா தீட்டுங்கிறீங்க. இப்ப எங்க மேலதானே உங்க கையெல்லாம் பட்டுது. இதெல்லாம் எங்கடா கொண்டு கழுவு போறீங்க? எந்த காவேரி ஆத்துக்கு கொண்டு கழுவு போறீங்க?
எதுக்குடா இவ்வளவு ஆகிக்கிறீங்க?
மாப்பிள, இவனால கோயிலுக்குள்ள வந்துட்டாங்கடா.
நம்மெல்லாம் எந்த பரம்பரை? ஆண்ட பரம்பரை. ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆண்ட பரம்பரையா? முதல்ல இந்த மாதிரி ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரைன்னு சொல்ற இந்த மதத்துல தான்டா இருக்கு. முதல்ல உங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் இதுல இருந்து தூக்கணும். அப்பதான் இந்த சமுதாயம் விளங்கும்.
எந்த மதத்துல அது இப்படி இருக்கையா? இந்த மதத்துல மட்டும்தான் இப்படி இருக்கு. கிறிஸ்டின் எடுத்துக்கோங்க, முஸ்லீம் எடுத்துக்கோங்க, அங்கெல்லாம் அப்படி இருக்கா? முதல்ல நீங்க திருந்துங்கய்யா.
யோ, புரியுதா இல்லையா சொல்றது? இந்த மதத்தை தவிர வேற எந்த மதத்திலையும் இவங்க வாங்க அவங்க வாங்கன்னு யாரும் சொல்றது இல்ல. ஆனா நம்ம மதத்துல மட்டும்தான் நீ உள்ள வராத அவன் உள்ள வராதங்கிற பாகுபாடு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறனாலதான் இன்னைக்கு பல கோயில் மூடிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை அதே வழக்கத்துல சேர்த்திடாதீங்க. முதல்ல நீங்களா திருந்தி தொலைங்க, அப்புறம் எல்லாத்தையும் திருத்தலாம்.
எல்லா ஜாதியும் அர்ச்சகரா வரலான்னு சட்டமே வந்திருக்கியா? இன்னும் ஏன் இப்படி திருந்தாம இருக்கீங்க? தெரிஞ்சதுன்னா உங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கய்யா.
புரியுதா இல்லையா அவங்க சொல்றது? கொஞ்சமாவது மண்டையில மூளை இருந்தா உங்களுக்கு எல்லாம் புரியும். ஏன் எல்லாம் இப்படி இருக்கீங்க? மாறி தொலைங்க.